நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு குறையாமல் நிற்போம், பியூஷ் கோயலிடம் கறாராக சொன்ன edappadi. அதிமுகவின் மாஸ் பிளான். தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க பியூஷ் கோயல் இன்று சென்னையில் edappadi பழனிசாமியை சந்தித்தார். அப்போது தொகுதி பங்கீடு குறித்து பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் அதிமுக மட்டும் நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிடுவதில் தீர்க்கமாக உள்ளதாகவும் பாஜகவுக்கு இருபத்தி மூணு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்க முடியும் என்று edappadi சொன்னதா தற்போது தகவல் போய்கொண்டிருக்கு. பாஜக ஐம்பது தொகுதிகளை எதிர்பார்த்து இருக்கும் நிலையில் edappadiயின் முடிவு பாஜகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே சமயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொகுதி பங்கீடு குறித்து பேசவில்லை என்றும் கள நிலவரம் குறித்து தான் பேசினோம் என்றும் சொன்னார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய நிலவரப்படி நான்கு முனை போட்டி நிலவும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டி நிலவ இருக்கு. இதில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தல் களத்தை எதிர்கொள்ள இருக்காங்க. தவெக கூட்டணிக்கு தயார் என அறிவித்து கடையை திறந்து வைத்திருந்தாலும் தற்போது வரை எந்த கட்சியும் கூட்டணிக்கு அணுகவில்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை யாருடன் கூட்டணி கிடையாது என்று அறிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு. தனது கூட்டணியில் உள்ள கட்சிகளை சிந்தாமல் சிதறாமல் வைத்து தேர்தலை சந்திக்க திமுக ஆயத்தமாயிட்டு வருது. மறுபக்கம் அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. திமுகவை வீழ்த்த மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று edappadi பழனிசாமி கூறி வந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்த பிறகு தங்களுக்கு உரிய மரியாதை இல்லை என கூறி ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் வெளியேறினாங்க. அவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக மேலிடம் தீவிரமா முயற்சி மேற்கொண்டு வருது. edappadi பழனிசாமி முதல்வர் வேட்பாளராய் இருக்கும் வரை மீண்டும் கூட்டணிக்குள் இணையப் போவது இல்லை என கூறி வந்த டிடிவி தினகரனின் பேச்சில் கடந்த சில நாட்களாக மாற்றம் தெரிகிறது. இதனால அவரை கூட்டணிக்குள் கொண்டு வரும் பாஜக முயற்சி கை கொடுத்ததா சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் இன்று பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வந்தாரு. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் யாரை சேர்க்க வேண்டும், எத்தனை தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசித்ததா சொல்லப்படுகிறது. அதில் அதிமுக மட்டும் நூத்தி எழுபது தொகுதிகளில் போட்டியிடுவதில் உறுதியாய் இருப்பதா சொல்லப்படுகிறது. பாஜகவுக்கு இருபத்தி மூணு தொகுதிகள், பாமக இருபத்தி மூணு, தேமுதிக ஆறு, அமமுக ஆறு, ops மூணு, தமிழ் மாநில காங்கிரஸ் மூணு என தொகுதிகள் தர தயார் என்று அதிமுக பாஜகவிடம் சொல்லப்பட்டதாம். பாஜக ஐம்பது தொகுதிகளை கேட்கும் நிலையில் அதிகபட்சமாக இருபத்தி மூணு தொகுதி மட்டுமே வழங்க முடியும் என என edappadi பழனிசாமி கூறியிருக்காராம்.